லைஃப்பில் எல்லாமே தெரிஞ்சவனுக்கு எதை தொட்டாலும் சக்ஸஸ் தான். அதே போல் எதுவுமே தெரியாதவன் தனக்கு இதுதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்றில் ஃபோக்கஸ் பண்ணி போவான். ஆனால் நமக்கு தெரிஞ்சும் தெரியாமல், அறிஞ்சும் அறியாமல், இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் தெரிகிறவங்களுக்கு எப்பயுமே ஆபத்து. நமக்கு இது வருமா அது வருமானு யோசிச்சு யோசிச்சு ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணி ட்ரை பண்ணியே பாதி வாழ்க்கை முடிஞ்சிடுது. அப்படி நான் செஞ்ச தப்பை நீங்கள் லைஃப்பில் செய்யாதீங்க. மேரேஜ்க்கு முன்னாடி காலேஜ் படிக்கும்போது செகண்ட் இயர்லேயே மேரேஜ் ஆயிடுச்சு. ஃபைனல் இயர் அந்த ஒரு வருஷம் பண்ணாதங்காட்டிக்கு இன்னுமே எனக்குள்ளே என்ன திறமை இருக்குதுன்னு தேடிக்கிட்டே இருக்கேன். அந்த ஒரு வருஷம் மைக்ரோபயாலஜியை நான் முடிச்சிருந்தேன்னா இந்நேரம் என்னோடய வாழ்க்கையே வேறு மாதிரி இருக்கும். இன்னுமே எனக்குள்ள ஒரு தேடல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. என்னோட திறமையை எப்படியாவது வெளிக்கொண்டு வரணும், நான் என்னோட சொந்த காலில் நிற்கணும்னு நானும் இன்னும் முயற்சி செஞ்சுட்டே தான் இருக்கேன். ரோஹித் குட்டிக்கு பத்து மாதம் இருக்கும்போது டெய்லரிங் கிளாஸ் போனேன். இப்போ அவனுக்கு வயசு பதினொன்று முடிய போகுது. இன்னுமே எனக்குள்ளே இருக்க திறமையை கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு காரணம் எந்த ஒரு செயலையும் நான் கன்சிஸ்டன்சியாக செய்யறதில்ல. அதையவே நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது மூலிமா உருவானது தான் இந்த யூடியூப் சேனல். எல்லாத்து போலையும் இதுதான் என் பேஷன் அப்படின்னு நான் சொல்ல விரும்பல. எனக்குன்னு ஒரு இன்கம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த சேனலை ஓப்பன் பண்ணேன். டெய்லியும் நான் எந்த மாதிரி வீட்டில் வேலை செய்கிறேன், குழந்தைங்களை எப்படி பார்த்துக்கிறேன், குக்கிங் எப்படி செய்கிறேன்னு விலாகாக உங்களுக்கு நான் பதிவிடுவேன். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கிளைமேட் கருக்கலாக இருந்துச்சு. கத்திரிக்காய் சுரக்காய் போட்டு கருவாட்டு குழம்பு தான் செஞ்சுருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. லஞ்சுக்கு வச்ச குழம்பே நைட்டு டின்னருக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அது கூட கோதுமை தோசை சுட்டுக்கிட்டேன். ஃப்யூச்சரில் விலாக் சம்மந்தப்பட்ட எந்த மாதிரி வீடியோஸ் போடுறதுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.